திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் பனைஓலைப்பாடி கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ கைகாட்டும் விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் மற்றும் நவகிரக ஆலயத்தின் தெய்வீக கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
ஒரு பூரான் தான் பிடிச்சிருக்கோம். இது ஒரு குருவி கொடுக்க போகிறோம். போகும்போது கத்திக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே அந்த குரு குருவி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தாய் நமக்கு எதாவது கொடுக்குறாங்கன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது. தெரியுதுங்களா? சின்ன குருவி தான் இது. அதுக்கு இந்த பூரானை பிடிச்சி கொடுத்துடலாம். இங்கே உட்காந்து க்ளீனாக கத்திக்கிட்டு இருக்குது. தெரியுதுங்களா? அது அப்படியே கொடுத்தோம், சாப்பிட்டுடுச்சு. தெரியுதுங்களா? இது பசிக்காக போகும்போதெல்லாம் அது சைடில் வழியில் கத்திக்கிட்டு இருக்குது. அவங்க அம்மா எங்கே போயிருக்கான்னு தெரியல, கத்திக்கிட்டு இருக்குது. இங்கே ஒரு புழுக்கள் இருக்குது. இதையும் கொண்டு போய் அந்த குருவி கொடுத்துடலாம். பாருங்க, இருக்குங்களா? அது மாதிரி குருவி கொடுத்தோம். ஒரு புழு தான் மண்ணுலேருந்து பிடிச்சோம். இதே அந்த குருவி கொடுத்துடலாம். சாப்பிட்றத பார்க்கலாம், அருமையாக இருக்கும் அது சாப். இங்கே தான் கத்திகிட்டு இருக்குது. இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். பாருங்க, கொடுத்துட்டோம். அதே முழுங்கிடுச்சு. தாய் எங்கே போயிருக்கு தெரியல. மைனா குருவி தான் இருக்கும் பேர் நினைக்கிறேன் இது. பாருங்கள், அது ரெண்டும் சாப்பிட்டுருச்சு. அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, மறுபடியும் வரும்போது வீட்டிலேருந்து வேறு ஏதாவது கொடு சாப்பிட்றதுக்கு கொடுக்க முடியுமான்னு பார்க்கலாம். புழு தென்னா அதிகமாக கிடைக்கல. சூப்பராக அருமையாக கத்திகிட்டு இருக்கு. போகும்போது போதெல்லாம் கத்திக்கிட்டு இருக்குது. அதுதான் நம்ம கொடுத்துருக்கோம், சாப்பிட்ருக்கு. மறுபடியும் இதை எடுத்து வந்து கொடுப்போம், சாப்பிட்டோம். ஓகேங்களா? இங்கே தான் கத்திகிட்டு இருக்கு. இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். பாருங்க, கொடுத்துட்டோம். அதே முழுங்கிடுச்சு. தாய் எங்கே போயிருக்கு தெரியல. மைனா குருவி தான் இருக்கும் பேர் நினைக்கிறேன் இது. பாருங்கள், அது ரெண்டும் சாப்பிட்டுருச்சு. அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, மறுபடியும் வரும்போது வீட்டிலேருந்து வேறு ஏதாவது கொடு சாப்பிட்றதுக்கு கொடுக்க முடியுமான்னு பார்க்கலாம். புழு தென்னா அதிகமாக கிடைக்கல. சூப்பராக அருமையாக கத்திகிட்டு இருக்கு. போகும்போது போதெல்லாம் கத்திக்கிட்டு இருக்குது. அதுதான் நம்ம கொடுத்துருக்கோம், சாப்பிட்ருக்கு. மறுபடியும் இதை எடுத்து வந்து கொடுப்போம், சாப்பிட்டோம். ஓகேங்களா?